India முழுதும் ஒரு கோடி வீடுகளுக்கு P M Surya Ghar Muft Bijli Yojana எனப்படும் சூரிய வீடு இலவச மின் திட்டத்தை ஜனவரியில் பிரதமர் Modi அறிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் வீட்டு கூரையில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. அந்த மின் நிலையத்தால் குடும்பத்துக்கு மாதம் முன்னூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் கிடைக்கும். உபரி மின்சாரத்தை மின்வாரியத்திற்கு விற்கலாம். இந்த திட்டத்தில் பங்கேற்க விரும்புவோர் P M Suryaghar dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். ஒரு கிலோவாட் திறனில் மின் நிலையம் அமைக்க முப்பதாயிரம் ரூபாய், இரண்டு கிலோவாட்டிற்கு அறுபதாயிரம் ரூபாய், மூன்று கிலோவாட் மற்றும் அதற்கு மேல் எழுபத்தி எட்டு ஆயிரம் ரூபாய் மத்திய அரசு மானியம் வழங்குகிறது. இந்த தொகை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கும் பணி முடிந்த முப்பது நாட்களுக்குள் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். தமிழக மின்வாரியம் இரண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் கோடி வீடுகளுக்கு மின் விநியோகம் செய்கிறது. பிரதமர் மின் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்திலும் குறைந்தது ஆயிரம் வீதம் தமிழகம் முழுதும் இருபத்தைந்து லட்சம் வீடுகளில் கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க அரசு இலக்கு நிர்ணயித்து பொறியாளர்களுக்கு மின்வாரியம் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. வீடுகள் மற்றும் கட்டடங்களின் மேற்கூரை, மொட்டை மாடிகளில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மின்வாரிய பிரிவு அலுவலகங்களில் சாத்தியக்கூறு ஒப்புதல் பெற வேண்டும். மூன்று கிலோவாட் வரை அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதில் இருந்து சமீபத்தில் விலக்கு அளிக்கப்பட்டது. இது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி மின் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்க பொறியாளர்களுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது.